Hi all, welcome to SK Innovations. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கார்த்திகை தீபத்துக்கு பயன்படக்கூடிய சூப்பரான tips தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டிப் என்னென்னா, நம்ம வந்து எப்போவுமே புது விளக்குலாம் வாங்கணுன்னா தண்ணியில் போட்டு ஊற விடுவோம் இல்லைங்களா? அது வந்து ஒரு நாள் இல்லாட்டி 2 நாள் அளவுக்கு தண்ணியில் ஊற வச்சிங்கன்னா விளக்கு ஏற்றிட்ட பிறகு அகல் விளக்குலேருந்து கசியக்கூட எண்ணெய் வந்து கசியாமல் இருக்கும். இந்த விளக்கு நல்லா அப்படியே ஊறட்டும். இப்போ ஒரு பவுலில் கொஞ்சமாக வந்து பூஜைக்கு யூஸ் பண்ணக்கூடிய பன்னீர் எடுத்துக்கிறேன். பன்னீர் இல்லாதவங்க தண்ணியே எடுத்துக்கோங்க. இப்போ இதோட இந்த மாதிரி காட்டன் பஞ்சை வந்து நனைச்சி பிழிஞ்சு இந்த மாதிரி பால் மாதிரி பண்ணிக்கலாம். இந்த பாலை வந்து இந்த காட்டன் பஞ்சுக்குள்ளே வச்சு இந்த மாதிரி மூட்டை மாதிரி திரித்து விட்டுக்கலாம். இந்த திரியில் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நல்லா நீளமாக உங்களுக்கு திரி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பஞ்சை வந்து தண்ணி தொட்டு தண்ணி தொட்டு இந்த மாதிரி ஜாயின் பண்ணிகிட்டே வாங்க. சேர்த்து அழுத்தி பிடிச்சி நல்லா திருக்குனிங்கன்னா அது வந்து ஒட்டிக்கும் அப்படியே. இந்த மாதிரி பஞ்சுகள் யூஸ் பண்ணி நம்ம திரி செஞ்சு விளக்கேற்றும் போது எவ்வளோ தான் காற்றடிச்சாலும் அது வந்து சீக்கிரம் அணையவே அணையாது. நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய திரிச்சு வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அந்த திரியோ இல்லாட்டி பஞ்சு திரியோ நார்மலாக போடும்போது காற்றுல அணையறதுக்கான சான்சஸ் இருக்குது. பட் இந்த மாதிரி நீளமாக திரி வச்சு மேல் நோக்கி எரியும் போது கண்டிப்பாக அணையவே அணையாது எவ்வளோ காற்றடிச்சாலும். இந்த மாதிரி நீங்கள் நாளைக்கு விளக்கேற்ற போகிறீங்கன்னா இன்றைக்கே வந்து நல்லா செஞ்சு நல்லா காய வச்சுடுங்க. அப்போ தான் வந்து விளக்கு ஏற்றும் போது இந்த திரி வந்து கரெக்டாக நெருப்பு பிடிச்சிக்கும், இல்லாட்டி எரியவே எரியாது. அதனால் ஒரு நாள் முன்னாடி இல்லாட்டி 2 நாள் முன்னாடியே செஞ்சு நல்லா காய வச்சு வச்சுக்கோங்க. சப்போஸ் பழைய அகல் விளக்கெல்லாம் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக வந்து சமையல் சோடா சேர்த்து டிஷ்வாஷ் ஜெல்லு கொஞ்சம் சேர்த்து சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிட்ட பிறகு அதில் வந்து யூஸ் பண்ணி வச்சுருந்த அகல் விளக்கெல்லாம் போட்டு ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணி நல்லா வெயிலில் காய வச்சுட்டு யூஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுவுமே புது விளக்கு மாதிரி நல்லா பளிச்சிட்ருக்கும். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா, அடுத்து நம்ம நார்மலாக இருக்கக்கூடிய பஞ்சுத்திரி செய்யறதுக்கு ஊதுவத்தியை வந்து இந்த மாதிரி தூள் பண்ணி எடுத்துக்கலாம். அதையும் நம்ம வேஸ்ட் பண்ண தேவையில்ல. அந்த காட்டன் பஞ்சு உள்ளே வச்சோம் இல்லைங்களா, அதுக்கு பதில் இந்த மாதிரி உடச்ச ஊதுவத்தியோ சாம்பலோ கற்பூரமோ கூட நீங்கள் உள்ளே வச்சு இந்த மாதிரி திரி செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சுட்ட பிறகு இந்த ஊதுவத்தியை வச்சு நம்ம வந்து பஞ்சுத்திரி நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய பஞ்சுத்திரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கொஞ்சமாக வந்து பஞ்சு வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஊதுவத்தியோட குச்சி மேலே வச்சு இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிகிட்டே வரலாம். ரொம்ப அதிகமாக பஞ்சு இருந்ததுன்னா திரி வந்து ரொம்பவே திக்காக வரும். அதுக்கப்புறம் ரொம்ப பெருசாக விளக்கு வந்து எரியும். இப்போ இதை ஊதுவத்தி குச்சிலேருந்து எடுத்து நல்லா கையால் தேய்ச்சி விட்டுட்டு இந்த மாதிரி தண்ணி தொட்டு அதையுமே முறுக்கி நல்லா காய வச்சுக்கலாம்.
ஊதுபத்தி குச்சிலாம் இல்லை அப்படின்றவங்க இந்த மாதிரி கையாலேயே ரோல் பண்ணிவிட்டு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரியும் நீங்கள் செஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அடுத்து இந்த ஊதுபத்தி குச்சியை ரெண்டாக உடச்சி அதில் கொஞ்சமாக வந்து நான் பஞ்சை வந்து இந்த மாதிரி ஒட்டி விட்டுக்கிறேன். இது எதுக்குன்னா பட்ஸ் வந்து இல்லாதவங்க நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இதை யூஸ் பண்ணி நம்ம விளக்குகளுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வைக்க போகிறோம். அப்படி வைக்கும்போது மஞ்சள் குங்குமம் கீழே சிந்தாமலும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கைகளெல்லாம் வந்து மஞ்சள் குங்குமம் ஒட்டாமலும் இருக்கும். மஞ்சள் குங்குமத்தில் கொஞ்சமாக பன்னீர் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கடுத்து விளக்கும் வந்து நல்லா ஊறி இருக்குது. 2 நாள் நான் அப்படியே தண்ணியிலேயே தான் ஊற வச்சுருந்தேன். இப்போ இதை நல்லா தொடச்சி காய வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் இந்த குச்சியை வச்சு யூஸ் பண்ணி வச்சுக்கிறேன். இப்படி செய்யும்போது பாருங்கள், கொஞ்சம் கூட மஞ்சளோ குங்குமமோ கீழே கொட்டவே இல்லை. அதே சமயம் இந்த விளக்கு விட்டு சீக்கிரமும் போகாது, நல்லா க்ரிப்பாக அழகாக ஒட்டிக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விளக்குக்கெல்லாம் எண்ணெய் ஊற்றும் போது இந்த மாதிரி பாட்டில் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணிங்கன்னா எண்ணெய் வந்து கொஞ்சம் கூட கீழே சிந்தவே சிந்தாது. நீங்கள் நார்மலாக பெரிய வாய் இருக்கக்கூடிய பாட்டில்லாம் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக எண்ணெய் சிந்திடும். அடுத்து இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய திரிகளை இது மேலே வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு மேலே வந்து ஒரு ஒரு திரிக்கு மேலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு சொட்டு அளவுக்கு எண்ணெய் விட்டு நல்லா அழுத்தி பிடிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு மேலே கற்பூரம் தூள் பண்ணி கொஞ்சமாக வந்து ஒட்டி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி பண்ணும்போது சட்டுன்னு வந்து விளக்கெல்லாம் எரியும். அடுத்த டிப் என்னென்னா, ஒவ்வொரு விளக்குக்கு கீழேயும் எண்ணெய் வந்து கசியாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய கார்ட்போர்டு அட்டை ஏதாச்சும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லாட்டி அரச மர இலையோ இல்லாட்டி வாழை இலையோ கூட கட் பண்ணி வச்சுக்கலாம். அதுவுமே இல்லாதவங்க இந்த மாதிரி மூடி இருக்கும் பார்த்தீங்களா, வாட்டர் பாட்டில் மூடிலாம், அதை வந்து அடியில் வச்சுக்கலாம். சப்போஸ் எண்ணெய் இந்த மாதிரி கொஞ்சமாக சிந்திடுச்சுன்னா ஏதாச்சும் ஒரு காட்டன் துணியால் தொடச்சிடுங்க. தொடச்சிட்டு கொஞ்சமாக கோதுமை மாவு, மைதா மாவு, கோல மாவு ஏதாச்சும் ஒன்று இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டீங்கன்னா அந்த இடத்துல எண்ணெய் பிசுக்கு கொஞ்சமாக இருக்காது. அதை வந்து ஈர துணி போட்டு தொடச்சிட்டிங்கன்னா சூப்பராக க்ளீன் ஆகிடும். நீங்கள் வந்து விளக்க நல்ல குவாலிட்டியான விளக்கு வாங்கி ஒரு 2-3 நாள் இல்லாட்டி ஒரு நாள் ஃபுல்லாக தண்ணியில் ஊற வச்சு நல்லா காய வச்சு விளக்கேற்றுனீங்கனாலே உங்களுக்கு எண்ணெய் வந்து கசியவே கசியாது. ஃபைனலாக ஒரு கோலம் போட்டு அதில் வந்து கொஞ்சமாக பூக்கள் வச்சு அதுக்கு விளக்குக்கு கீழே ஒரு ஒரு வெத்தலை வச்சு நான் வந்து விளக்கேற்றிருக்கேன். வெத்தலை வைக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. அதுக்கு பதில் நீங்கள் வந்து மூடி, அட்டை, வாழை இலை இந்த மாதிரி ஏதாச்சும் வச்சுக்கலாம். இல்லாட்டி பிளேட் இருக்கவங்க சின்னதாக பிளேட் கூட வச்சுக்கலாம். முக்கியமாக இதில் அகல் வந்து குவாலிட்டியாக வாங்கிட்டிங்கன்னா தண்ணியில் ஊற வச்சு காய வச்சுட்டு நீங்கள் எண்ணெய் ஊற்றி ஏற்றுனாலே போதும், எண்ணெய் கசியவே கசியாது. அது மட்டும் இல்லாமல் பூண்டு திரி போட்டு ஏற்றும் போது எவ்வளோ காற்றடிச்சாலும் விளக்கும் அணையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.